எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு சின்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு கழுகு மேல பறந்துட்டு இருக்கிற ஒரு கழுகை பார்த்துட்டே இருந்ததாம். அது உயர உயர போகும்போது இதுக்கு பயங்கர கோபம், அது மேல ஒரே பொறாமை. அதனால அது என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது பக்கத்து ஒரு வேடன் நிக்கிறத பார்த்துட்டு அந்த கழுகு வந்து அந்த வேடன் கிட்ட சொன்னிச்சாம், அது எப்படியாவது நான் வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த வேடன் சொன்னானாமா, எங்கிட்ட வில்லு இருக்கு, அம்பு இல்ல, உன்னுடைய இறக பிச்சு கொடு, அதை அம்பா பயன்படுத்தி நான் அதை வீழ்த்துறேன்னு சொல்லி. உடனே இந்த கழுகு எப்படியாவது வீழ்த்தினா போதும்னு சொல்லி தன்னுடைய இறக பிச்சு கொடுத்ததாமா. அவன் அந்த பறந்துட்டு இருக்கிற கழுகை நோக்கி எய்தானாமா. இப்படி ஆனா வந்து அந்த குறி தவறி போயிடுச்சு. திரும்பவும் இது இறகை பிச்சு கொடுக்கறது, அவன் அதை பார்த்து எய்யறது, இப்படி தொடர்ந்துகிட்டே இருந்தது. இவங்க அன் எய்ய எய்ய அந்த கழுகு இன்னும் உயர உயர போய்கிட்டே இருந்துச்சாமா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த கழுகினுடைய இறகுகள் குறைய ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. கடைசியில இது விழுந்து போச்சு, அது இன்னும் உயரமா போயிடுச்சு. நீங்க இந்த இடத்துல நீங்க பறக்கிற கழுகா இருக்கிறீங்களா, இல்ல இந்த இறகுகளை கொடுக்கக்கூடிய கழுகா இருக்கீங்களான்னு ஒரு நிமிஷம் நிதானிச்சு பாருங்க. அடுத்தவங்களோட உயரத்தை பார்த்து பொறாமைப்பட பட பட நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத மறந்துட்டு அவங்களே பார்த்துட்டு நமக்குரியது எல்லாத்தையும் இழந்துருவோம். அந்த கழுகோ கீழே உள்ள கழுகை எட்டி பார்க்கல, அது பாட்டுக்கு அதோட உயரத்தை நோக்கி பறந்துட்டே இருந்துச்சு. நம்முடைய எண்ணங்கள் எங்க இருக்குதோ அங்கதான் நம்முடைய லட்சியமும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வெற்றியும்.